சொல்ல விரும்புறேன். பேர் சொல்றதுக்கு முன்னாடி அவருடைய வரலாறு சொல்லிடுறேன். பிரான்ஸ் நாட்டுல ஒரு ஐந்தாறு வயது மிக்க ஒரு சிறுவன், தன் அப்பா வக்கீல் தொழில் செய்யக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. ஒரு முறை அப்பா வந்து மேலதிகாரி கிட்ட ரொம்ப திட்டு வாங்குறத இந்த சிறுவன் கண்கூடாக பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு அப்பா கிட்ட கேட்டாராமா, அப்பா அப்பா அந்த அங்கிள் ஏன் உங்களை திட்டினாரு? இல்ல தங்க, அவர் என்னுடைய மேலதிகாரி, நான் தப்பு பண்ணிட்டேன், அதனால திட்டினார். அப்படியா, மேலதிகாரி அப்படின்னா திட்டுவாங்களோ? சரி சரி. இவனுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. ஒரு வாரம் போகுது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி. மேலதிகாரி அவருடைய மேலதிகாரியிடம் திட்டு வாங்குவதை மீண்டும் இந்த சிறுவன் நேரடியாக பார்க்கிறான். அப்போ கேக்குறான் அப்பா கிட்ட, அவங்க ஏன் திட்டுறாங்க? அவருடைய மேலதிகாரி, அதனால திட்டுறாங்க. அப்ப அந்த இளம் வயதிலேயே அந்த சிறுவன் மனதில் வந்த பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தரையும் அவருடைய மேலதிகாரி திட்டுவார் அப்படின்னா எந்த திட்டுமே வாங்காம இருக்கணும்னா நான் எந்த வேலைக்கு போகணும்? ஏன்னா எனக்கு திட்டு வாங்க பிடிக்கல. அப்பா கிட்ட கேட்கறான். அப்ப அப்பா சொன்னாரு சிரிச்சுக்கிட்டே, அப்ப நீ பிரான்ஸ் நாட்டினுடைய அரசனாக தான் ஆகணும், அப்பதான் யாரும் திட்ட மாட்டாங்க, ஏன்னா அரசருக்கு மேல கடவுள் மட்டும்தான். ஆனால் நீ அரசனாக முடியாது, ஏன்னா அரசர் பரம்பரையை சார்ந்தவர்கள் மட்டுமே தான் அரசராக முடியும் என்ற வரலாறு உள்ளது. நீ ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன் தங்கம், நீ வந்து அரசராக முடியாது அப்படின்ட்டார். ஆனா இந்த பையனுக்கு கொஞ்சம் மூட் அவுட் ஆகி ரொம்ப சோகமா இருக்கான் கொஞ்ச நாளா. அப்ப அந்த டீச்சர் கவனிக்கிறாங்க. டீச்சர் கேட்டாங்க, நீ ரொம்ப ஷார்ப்பான பையன், துரு துருன்னு இருப்ப, எப்பயுமே இன்முகத்தோட இருப்ப, என்னாச்சு கொஞ்ச நாளா டல்லா இருக்க? அப்ப இவன் எல்லாத்தையும் சொல்றான் அந்த மிஸ் கிட்ட. அப்ப அந்த மிஸ் பாத்தீங்கன்னா இவன் கிட்ட ஒரு நல்ல விஷயத்த விதைக்கணும், ஏன் வந்து இந்த குழந்தைய வந்து நம்ம மூட் அவுட் பண்ணணும்னு சொல்லி, நீ வந்து வருத்தப்படாத, நீ ஏன் அப்படி நினைக்கிற, அப்பா சொன்ன மாதிரி நீ ஏன் நினைக்கிற, நீ வேணா கொஞ்சம் முயற்சி பண்ணி பாரு, ட்ரை பண்ணி பாரு, நீ வந்து வரலாற்று சாதனைகளையே முறியடித்து அரசர் பரம்பரையை சாராத ஒருவர் அரசரானார் என்ற ஒரு பேர் எடுத்தினா எப்படி இருக்கும் நினைச்சு பாரு, நீ வந்து மனித சமுதாயம் உள்ளவரை நிலைப்பாய், அதனால நீ ட்ரை பண்ணு, நீ அப்பா சொன்னதை விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது இந்த சிறுவனுக்கு ஒரு சின்ன விதை விதைக்கப்படுது மனசுல. அன்னைக்கு அவன் நினைக்கிறாங்க, அன்னைக்கு அவன் என்ன நினைக்கிறான் பாருங்க, ஐந்தாறு வயது மிக்க ஒரு சிறுவன் நான் இந்த வரலாற்றை முறியடித்து பிரான்ஸ் நாட்டினுடைய அரசனாவேன் என்று அவன் நினைத்த அந்த நினைப்பு பல போராட்டங்கள் பல வருடங்களை தாண்டி ஒரு நாள் அந்த வரலாற்று சாதனையை, யாருமே படைக்காத சாதனையை அவன் படைத்து பிரான்ஸ் நாட்டினுடைய அரசராகவும் மாறினார். அவர்தான் மாவீரர் நெப்போலியன். அப்ப அவருடைய நல்ல நினைப்பு ஒரு உயரமான இடத்திற்கு, நான் வந்து யார்கிட்டையும் திட்டு வாங்காத ஒரு வேலைக்கு போகணும் என்ற ஒரு நல்ல நினைப்பு ஒரு உயர்ந்த இடத்திற்கு அவரை கூட்டி சென்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதனாலதான் காந்தியடிகள் ஒரு இடத்துல எழுதுவாரு, மனிதனை முழுமையான மனிதனாக்குவது அவனுடைய எண்ணங்களே, அவன் என்ன எண்ணுகிறானோ அது போலவே ஆகிறான் அப்படின்னு சொல்றார்.